செம்பருத்தி பூக்களின் மருத்துவ பயன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். செம்பருத்தி பூவுக்கு வேறு சில பெயர் இருக்குது. செம்பரத்தை, தாசானி பூ, ஜப புஷ்பம். ஒற்றை அடுக்கில் ஐந்து இதழ் கொண்ட சிவப்பான பூக்கள் தான் மருத்துவத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பூக்களும் கூட, நமக்கு பயன்படுத்தக்கூடிய பூக்களும் கூட. கொத்தான அடுக்கில் பல இதழ்கள் கொண்ட அடுக்கு செம்பருத்தி பூ தான் அழகிற்காகவும் பூஜைக்காகவும் பயன்படுத்தக்கூடிய செம்பருத்தி பூக்கள். முதலாவது வந்து செம் கருமையான கூந்தலுக்கு செம்பருத்தி பூ சாறுடன் சம அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு வாணல் நல்லா காய்ச்சி வடிகட்டி கண்ணாடி பாட்டிலில் வச்சுக்கிட்டு இந்த எண்ணெயை தினமும் காலையில் தலையில் தேய்ச்சிக்கிட்டு வந்தால் முடி வந்து கருப்பாகும், அடர்த்தியாக வளரும். அடுத்து வந்து சிறுநீர் எரிச்சல் குணமாக நான்கு செம்பருத்தி இலைகளை ரெண்டு டம்ளர் நீர் விட்டு, திரும்பி சொல்கிறேன், நான்கு செம்பருத்தி இலைகளை ரெண்டு டம்ளர் நீர் விட்டு காய்ச்சி வடிகட்டி கற்கண்டு கொஞ்சம் கூட சேர்த்து கலக்கி குடித்து வந்தால் சிறுநீரக எரிச்சல் வந்து குணமாகும். அடுத்து வந்து மாதவிடாய் பிரச்சனை. மாதவிடாய் பிரச்சனைக்கு வந்து என்னென்னா நான்கு புதிய செம்பருத்தி பூக்களை அரைத்து பசப்புல செஞ்சு வச்சுக்கிட்டு ஏழு நாளைக்கு காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் மாதவிடாய் பிரச்சனை சரியாகும். அல்லது செம்பருத்தி பூக்களை வந்து நிழலில், அதாவது வெயிலில் காய வச்சு பொடி போல் செஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு தேக்கரண்டி அளவு, அதாவது ஒரு டியூஸ்பூன் தூளை வந்து காலை மாலை என ஏழு நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் மாதவிடாய் பிரச்சனை சரியாகும். அடுத்தது வந்து இருமல் சரியாக செம்பருத்தி பூ இதழ் வந்து பதினைந்து, அதாவது ஆடாத்தோட தளிர் இலைகள் மூன்று, இரண்டையும் நல்லா நசுக்கி ரெண்டு டம்ளர் நீரில் கொதிக்க வச்சு அரை தேக்கரண்டி அளவு தேன் கலந்து குடித்து வந்தால் இருமல் பிரச்சனை சரியாகும். பேன் தொல்லை நீங்க செம்பருத்தி பூக்களை அரைச்சி தலையில் தடவி வந்து ஊற வச்சு குளித்தா பேன் தொல்லை வந்து சரியாகும். அடுத்து வந்து இருதயம் வந்து பலமாக செம்பருத்தி பூக்களை காய வச்சு பொடி செஞ்சு அதை வந்து காலை மாலை பாலில் கலந்து குடித்து வந்தால் இதயம் வந்து பலமாகும். அடுத்து இரும்பு சத்து அதிகரிக்க செம்பருத்தி பூ தூளுடன் சம அளவு மருதம்பட்டை தூள் கலந்து, இந்த மருதம்பட்டை தூள் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒரு தேக்கரண்டி, அதாவது ஒரு டியூஸ்பூன் அளவு காலை மாலை சாப்பிட்டால் இரத்தத்தின் இரும்பு சத்து அதிகரித்து இரத்த சோகை சரியாகும். கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டிலும் செம்பருத்தி பூ செடி கண்டிப்பாக வளங்க. ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.